இயற்கை கொடுத்த ஒரு வலி நிவாரணி, அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது என்னது? அதுதாங்க சிரிப்பு, ஸ்மைல். சிரிக்கும் போது நம்மளோட உடம்புல என்டோர்ஃபின்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன்ஸ் வந்து செக்ரேட் ஆகுது. அது நம்மளுடைய வலியை வந்து குறைக்கிறதுல மேஜராக வந்து ஹெல்ப் பண்ணுது. இதுக்கு மட்டும்தான் சிரிக்கணுமா அப்படின்னா கிடையாது. நம்மளோட உடம்புல ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி நம்மளோட மூடை அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்மைல் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதோட உங்களோட பிளட் ப்ரெஷரை ஸ்டேபிளாக வைக்கிறதுக்கும் உங்களோட இம்யூனிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணுது. இது மட்டும் இல்லை, உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறையிறதுனால முக்கியமாக நீங்கள் வெயிட் லாஸ், வெயிட் கெயினில் இருக்கீங்க அப்படின்னா அதுவும் சூப்பராக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எப்படி நம்மளோட சன்லைட்லேருந்து விட்டமின் டி நேச்சுரலாக நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதோ ப்ரொடியூஸ் பண்ணி, அதே மாதிரி சிரிப்பு நம்ம உடம்புல நேச்சுரலாக ஒரு வலி நிவாரணியை கொடுத்து ஹெல்ப் பண்ணுது. இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஸ்மைலை நம்ம ஏன் நிறுத்துவானே? Keep smiling.